Hello friends, good morning. காலைல எழும்பி பார்க்குறேன், ஃபுல்லாக புகை மூட்டமாக இருந்துச்சு. அப்படி வந்து பால்கனியை பார்த்தா அவ்வளோ ஃபாகியாக ஒன்றுமே வெளியே தெரில, அப்படியே ஃபுல்லாக இருந்துச்சு. அப்புறம் அந்த குருவிங்களும் சத்தமும் சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக இது காலைல 5:30, ஆனால் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பாருங்கள். அப்படி வந்து பார்த்துட்டு எனக்கு கொஞ்சம் பாத்திரம்லாம் கழுவ வேண்டியது இருந்துச்சு, அதெல்லாம் கழுவிட்டு இருந்தேன். கிச்சன் விண்டோவும் பாருங்கள் அவ்வளோ ஃபாகியாக இருந்துச்சு. அதை பார்த்து ரசிச்சுட்டே அப்படியே பாத்திரமும் கழுவி முடிச்சிட்டேன். அப்புறம் இனி சமையல் பண்ண ஆரம்பிக்கலாம். மார்னிங் ரைஸ் வச்சாச்சு. இனி வந்து அன்றைக்கி சாம்பார், அப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை அதான் பண்ணலான் இருக்கிறேன். அப்புறம் பசங்களுக்கு வந்து கேரட் ரைஸ் பண்ணலான் இருக்கிறேன். சாம்பாருக்கு நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிடலாம். ஆக்சுவலாக இந்த நைஃப் வாங்கி ரொம்ப நாள் ஆகுது. ஆனால் எனக்கு இந்த மாதிரி கட் பண்ணணும்னு ரொம்ப ஆசை. அதுக்காக தான் நான் மெயினாக அந்த நைஃபே வாங்கினேன். ஆனால் என்னதான் நைஃப் இருந்தாலும் எனக்கு நான் எப்போ யூஸ் பண்ணுற அந்த குட்டி நைஃப் தான் எனக்கு நல்லா ஹேண்டியாக இருக்கும். ஸோ அதையே தான் எப்போவுமே எடுத்துகிட்டே இருப்பேன். நான் எப்போவும் நினைப்பேன் இது யூஸ் பண்ணால் எடுப்பேன், இந்த நைஃபை எடுப்பேன், அப்பப்போ எடுத்துப்பேன். ஆனால் அவசரமாக டக்குன்னு ஏதாவது பண்ணணுன்னா என்னோடய ரெகுலரான அந்த குட்டி நைஃப் தான் எனக்கு வரும். இந்த நைஃபை எடுக்கிறது வந்து ரொம்ப ரேர் தான். அப்பப்போ எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிட்டு அப்படியே வச்சிருவேன். மேக்ஸிமம் அந்த குட்டி நைஃப் தான் எடுத்துகிட்டு இருப்பேன். அது நான் வந்து மேரேஜ் ஆனதுலேருந்தே அந்த நைஃப் என் கூடவே இருக்குதா. ஸோ எனக்கு என்னவோ அது கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும், நல்லா ஹேண்டியாகவும் இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். அதனால ரொம்ப எடுக்க மாட்டேன். பட் ஓகே, இதுவும் சூப்பராக கட் பண்ணுது, நல்லாயிருக்கும் நைஃப் இந்த நைஃபு. அப்புறம் ரொம்ப ஷார்ப்பு, ரொம்ப ஃபாஸ்ட்டாக கட் பண்ணி முடிச்சிடும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் கட் பண்ணணும். ஆனால் ரொம்ப நம்ம ப்ராக்டிஸ் ஆகிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் எனக்கு அந்த குட்டி நைஃப் வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணி பழகிட்டேனா, ஸோ அது நல்லாவே இருக்கும். டக் டக்குன்னு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இருக்கும். ஸோ அது பழகிடுச்சு. வெஜிடபிள்ஸை கட் பண்ணி முடிச்சாச்சு. இனி நம்ம சாம்பார் பண்ண ஆரம்பிச்சிடலாம். காயெல்லாம் வதக்கிடலாம். இங்கே சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லாம் போட்டுட்டு அப்புறம் காயும் போட்டு வதக்கிடலாம். இனி காயெல்லாம் போட்டுடலாம்.
அப்புறம் பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கூடவே கொஞ்சம் உப்பு, அப்புறம் தக்காளி. இது எல்லா காயுமே போட்டு சாம்பார். அப்புறம் எனக்கு பிரிஞ்சால் வந்து பெருசாக கிடைக்காது, அதனால தான் எக் பிளான்ட் போட்டிருக்கிறேன். அப்புறம் நார்மல் பருப்பு, அதுவும் கழுவி போட்டுக்கலாம். சாம்பார் பருப்பு இந்த பருப்பு தான் இங்கே கிடைக்கும். ஸோ அதனால அதான் வாங்குவேன். அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் கொஞ்சம் காயப்பொடி. இனி கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இங்கே இட்லி மாவு எனக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆக்சுவலாக 2 நாள் ஆகுச்சு புளிக்கிறதுக்கு, இன்றைக்கி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இன்றைக்கி இட்லி வச்சிடலாம். எப்போவுமே புளிக்கிறதுக்கு 2 நாள் ஆகும். அரைச்சி வச்சுட்டேன்னா 2 டேஸ் கழிச்சு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் இட்லி அண்ட் சாம்பார், லஞ்சுக்கும் ரைஸு சாம்பார், அப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை. இட்லி ரெடி ஆகட்டும்.
அப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரைக்கு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இது எல்லாமே மார்னிங் 7:30க்கு பிஃபோர் நான் முடிக்கணும். 7:30க்கு அவங்க ஆஃபீஸ் கிளம்புவாங்க. அந்த நேரம் அவங்களுக்கு பேக் பண்ணி கொடுக்கணும். அப்புறம் பசங்களுக்குள்ள கேரட் ரைஸ் அதெல்லாம் அதுக்கப்புறம் பண்ணி அவங்களையும் பேக் பண்ணி அனுப்பணும். இப்போ பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிடலாம். இதுலேயுமே சில்லி பவுடர், அப்புறம் கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் மல்லிப்பொடி, உப்பு, பெப்பர் போடலை, போட்டு ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான். குழம்பு பொடி இருந்தால் அது மட்டுமே போதும். குழம்பு பொடியும் சால்ட்டும் போட்டாவே சூப்பராக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. எனக்கு இப்போ குழம்பு பொடி காலி ஆயிடுச்சு. ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது காலி ஆயிடுச்சு. இனி எப்படி ஊருக்கு போகிறப்ப தான் எடுத்துகிட்டு வரணும். இனி இது வேகட்டும். இனி சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இனி அதுக்கு புளியை கரைச்சி எடுத்துடலாம்.
ம். என்னம்மா?
இட்லி ரெடி ஆகிட்டு இருக்குது. இனி இதுக்கு சாம்பார் பொடியெல்லாம் போட்டு சாம்பாரை கொதிக்க வச்சிடலாம். இந்த சாம்பார் பொடியுமே ஊரில் ஒரு ஹோம்மேடாக அரைச்சி தருவாங்க. அங்கே தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இனி ஜூஸ் பண்ணிடலாம். இன்னைக்கு அவக்கடை ஜூஸ் தான்.
எல்லாம் ரெடி பண்ணி பேக்கில் வச்சாச்சு. ரஷ்யனாக்க கிடையாது.
அப்படி நீ வரைஞ்சது காமிக்கவே இல்லை.
நேற்று ட்ரா பண்ணல. ம்.
இந்த ஃப்ளஷ் எடுத்துட்டு கூடவே ஹனி அப்புறம் பால் போட்டு நல்லா அரைச்சிட வேண்டியதுதான்.
சுகர் போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சுகர் போடுறதில்ல, வெறுமனே ஹனி போட்டே பசங்களுக்கும் பழக்கிட்டேன். ஸோ அதனால் அவங்களும் பெருசாக கேட்குறதில்ல, நானும் போடுறதில்ல. இது பசங்களுக்கு கேரட் ரைஸ்க்கு.
Mom, I need to tell you something.
ம்.
I love it.
Thank you.
Okay.
Time ஆயிடுச்சு.
கேரட், சால்ட்டு, அப்புறம் கொஞ்சம் பெப்பர் இதில் போட்டு நல்லா வதக்கிட்டு கூடவே ரைஸும் போட்டு கிளறி வச்சிருவேன். இனி பசங்களுக்கு பேக் பண்ணிடலாம். இது பெருசுக்கு தான் கேரட் ரைஸ், அப்புறம் குக்கும்பர், அப்புறம் பொட்டேட்டோ ஃப்ரை, அவ்வளோதான். பசங்கள்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களோட சம்மர் ட்ரெஸ், அன்னைக்கு காமிச்சேன் இல்லையா, அதுதான் இது. மேலே ஒரு ஜம்பரும் போடுவாங்க.
ம், குட்.
பசங்களுக்கு பேக்கும் பண்ணியாச்சு. இனி அவங்கள ஸ்கூலில் கொண்டு போய் ட்ராப் பண்ண வேண்டியதான். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.